நம்முடைய தேவன். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் மரண பரியந்தம் நம்மை நடத்துகின்ற தேவனாக இருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனை நாம் சிந்திக்கும் பொழுது அவர் சில நேரங்களிலே நம்முடைய மனதிலே சிலுவையின் காட்சியாக தோன்றுவார். சில நேரங்களிலே நமக்கு இதோ அடிக்கப்படக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டியாக, இல்லை ஒரு தாழ்மையின் ஒரு ரூபமாக எப்பொழுதும் நமக்கு தோன்றுவார். ஆனா சிலருக்கு பல நேரங்களிலே அவர் தேவாதி தேவன், ராஜாதி ராஜாவாக தோன்றுவார். பிரியமானவர்களே, அவர் அடிக்கப்பட வேண்டிய ஆட்டுக்குட்டியாக வந்த காலம் முடிந்து போய்விட்டது. இப்போது அவர் ராஜாதி ராஜாவாக வருவார். பிரியமானவர்களே, அந்த காட்சியை, அந்த நகரத்தை தான் இங்கே படம் போட்டு காட்டுகின்ற ஒரு சங்கீதம் 48வது சங்கீதம். முதல் வசனத்திலே, கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி, இரண்டாவது வசனத்திலே வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது, அதுவே மகாராஜாவின் நகரம் என்று சொல்லி, மகாராஜாவின் நகரத்தை குறித்து, அதன் மேன்மையை குறித்து சொல்லப்படக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, நான் திரும்ப திரும்ப இந்த காலகட்டங்களிலே சொல்லுகிறது, குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு, யங் பேரண்ட்ஸுக்கு சொல்லுகிறது, நீங்க வளர்ந்த விதம், உங்க அப்பா அம்மா வளர்ந்த விதம், உங்க தாத்தா பாட்டி வளர்ந்த விதத்தை நீங்க சொல்லி கொடுக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு என்று சொல்லி, அப்பொழுதுதான் அவங்க குடும்ப வேல்யூஸ் மாத்திரமல்ல, விசுவாசத்திலே உறுதியாக வளருவார்கள் என்று சொல்லி. இந்த சங்கீதத்திலும் பாருங்க, சீயோனை குறித்து மேன்மை பாராட்டி விட்டு 12வது வசனத்திலே, சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்கு அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனையை உற்று பாருங்கள். இந்த சந்ததி நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுங்களா? சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள் என்று சொல்லும்போது ஆண்டவர் செய்த மகிமையான காரியங்களை எண்ணி எண்ணி துதி செய்ய வேண்டும். Count your blessings, name them one by one and tell your children. அதை பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு இந்த சங்கீதத்தை அழகாய் முடிக்கின்றார்.
இந்த தேவன் 14வது வசனத்திலே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி, இந்த உலகத்துல நான் கடைசி வரைக்கும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்க. பிரச்சனை வரும்போது, குழப்பங்கள் வரும்பொழுது, வியாதிகள் வரும்பொழுது நீங்க தனிமைப்பட்டு நீங்க உட்கார்ந்து அழுது கொண்டு இருப்பீர்கள் பிரியமானவர்களே. ஆனா நம்முடைய தேவன், இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் மரண பரியந்தம் நம்மை நடத்துகின்ற தேவனாக இருக்கிறார். உங்களை மரண கட்டுக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம், பாதாள இடுக்கண் உங்களை இழுக்கலாம், இக்கட்டையும் சஞ்சலத்தையும் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், மரண பரியந்தம் நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி. ஆகவே நடத்துகிற தேவனை கரம் பிடித்து கொண்டு நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் அவருடைய தேவாதி தேவன், என்னுடைய பரலோக பிதா ராஜாதி ராஜாவாக இருக்கின்றார். அவர் மகிமையுள்ள ராஜாவாக இருக்கிறார். அவர் செய்த மகத்துவத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், என் பின்வரும் சந்ததிக்கு நான் விவரித்து சொல்லுவேன் என்று சொல்லி மரண பரியந்தம் நம்மை காக்கின்ற தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். தலைகளை தாட்டி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நமது தேவன் மரண பரியந்தம் எங்களை நடத்துவீர் என்கின்ற ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே. பல சூழ்நிலைகளில் மரண கட்டுக்கள் எங்களை பிடித்து கொண்டது கர்த்தாவே. மரித்து போய்விட்டோம் என்று நாங்கள் நினைக்கும் போது மகனே மகளே என்று சொல்லி ராஜாவாக இருந்து எங்களை கரம் பிடித்து உயர்த்தினபடினாலே நன்றியோடு செபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.